நமக. முருகாசரணம். சப்போட்டா பழத்தின் பயன்கள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். சப்போட்டா பழத்தில் உள்ள சில சத்து பொருட்களும் வைட்டமின்களும் இரத்த நாளங்களை சீராக வைக்கும் குணம் கொண்டவை. இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை தடுக்கும் சக்தி கொண்டது. இதயம் சம்பந்தமான கோளாறுகளுக்கு கூட சப்போட்டா பழம் நல்ல மருந்தாக அமைகிறது. சப்போட்டா பழ ஜூஸ் கோடையில் ஏற்படும் உடல் உஷ்ணத்தை குறைக்கும், தாகத்தை தணிக்கும். தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இரவில் படுக்கைக்கு போகும் முன் ஒரு டம்ளர் சப்போட்டா பழ ஜூஸ் குடித்தால் நன்கு தூக்கம் வரும். சப்போட்டா பழத்துடன் தேயிலை சாறும் சேர்த்து பருகினால் இரத்த பேதி குணமாகும். ஆரம்ப நிலை காசநோய் உள்ளவர்கள் சப்போட்டா பழ ஜூஸை குடித்து ஒரு நேந்திரன் பழமும் சாப்பிட்டு வர காச நோய் குணமாகும். இரத்த மூலம் உள்ளவர்களுக்கு சப்போட்டா பழம் நல்ல எளிய இயற்கை மருந்து. பித்தத்தை போக்கும் குணம் சப்போட்டா பழத்துக்கு உண்டு. சப்போட்டா பழத்தை நாள்தோறும் சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்துக்கள் கணிசமாக இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தும். சப்போட்டா ஜூஸ் உடன் எலுமிச்சை சாறு சேர்த்து பருகினால் சளி குணமாகும். சப்போட்டா பழம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் மேனியை பளபளப்பாக வைக்க உதவும். நன்றி.